ஆன்மீகம் ஆனந்தம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆதிசங்கரர் அருளிய சௌந்தரிய லகரியில் 16வது ஸ்லோகத்தையும் அதனுடைய மகிமையையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். சௌந்தரிய லகரியில் ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் ஒவ்வொரு பலனுண்டு. வேத சாஸ்திர ஞானம் பெறுவதற்கும் பேச்சு திறன் அதிகரிக்கவும் இந்த ஸ்லோகத்தினை துதிக்க வேண்டும். ஸ்ரீ குருப்யோ நமஹ. கவீந்திராணாம் சேதஹ கமலவனபாலாதபருச்சிம் பஜந்தே யே சந்தஹ கதிச்சிதருணாமேவ பவதி விரிஞ்சி பிரேயஸ்யாஸ்தருணதர ஸ்ருங்காரலஹரி கபீராபிர்வாக்பிஹ விதததி சதாம் ரஞ்சனமமி. இந்த ஸ்லோகத்திற்குரிய தமிழ் விளக்கத்தை பார்க்கலாம். முந்தைய ஸ்லோகத்தை போன்று இதுவும் சாரஸ்வத பிரயோகத்திற்கானதேயாகும். அருணா என்னும் பெயர் கொண்ட இப்பராசக்தியானவள் நம் இதய கமலத்தினுள் பிரகாசித்துக் கொண்டு இருப்பவள். பெயருக்கேற்ப உதய சூரியனை ஒத்த சிவந்த தேக காந்தியோடும் 8 திருக்கரங்களில் முறையே பாசம், ஈட்டி, கரும்புவில், மலர்கணைகள், அபயவரத முத்திரைகள், புத்தகம் மற்றும் ஸ்படிக மணிமாலை ஆகியவற்றை ஏந்தி இருப்பவளும் சூரிய சந்திர அக்னி தத்துவங்களை முக்கண்ணாக கொண்டவளுமாகிய இவ்வன்னை பிந்துவென்னும் அமுத கடலில் வித்யா பீஜங்களை எழுதிய வண்ணம் விளையாடுகிறாள். அக்ஷர ஸ்வரூபமான இவளின் உபாசனையால் கேட்போரையெல்லாம் வசீகரித்துவிடும் நிகரற்ற சொல் வன்மையை பெற்றுவிடலாம். இவ்வடிவம் சத்வத்தில் ரஜோகுணத்தை மேலிட்டு கொண்டுள்ள வடிவம். எனவே இவ்வடிவினை உபாசிப்பவர்கள் ஸ்ருங்கார ரசனை மிக்கவராயிருப்பர். இதற்கான ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு மகாகவி காளிதாசன். இவருடைய கவிதைகளில் பெருகி வரும் ஸ்ருங்கார ரசத்தினை காவியங்களை பயின்றவர்கள் நன்கு அறிவர். ஒரு சமயம் உஜ்ஜயினி மன்னன் போஜன் அரசவையில் பூக்களில் பூக்கள் தோன்றுவது பற்றி கேட்டிருக்கிறோமேயன்றி கண்டதில்லை என்னும் பொருள்பட குசுமே குசுமோத்பத்தி ஸ்ரூயதே நச்ச திருஷ்யதே என்று முன்பாதியை மட்டும் கூறிவிட்டு இதன் பின்பாதியை முடிப்பவர்க்கு தன் நாட்டில் பாதியை கொடுப்பதாய் அறிவித்தான். தேவியின் கருணையை பெற்றவனும் வடமொழியில் தேர்ச்சி பெற்றவனுமான இவனது அரசவையில் மகாகவி காளிதாசன், வரருச்சி, பவபூதி போன்ற மிக பெரும் கவிஞர்கள் வீற்றிருந்தனர். மன்னனின் ஸ்லோகத்திற்கான பிற்பகுதியை பாடி முடிக்க மற்ற எவருக்கும் இயலாது போன வேளை காளிதாசன் சற்றும் சிந்திக்காது தன் அருகில் அமர்ந்திருந்த அழகிய தாசியை பார்த்து பாலே தவ முகாம்போஜ திருஷ்டம் இந்தீவரத்வயம் என பாடி முடித்தான். இதன் பொருள், பெண்ணே, உன் முகத்தாமரையில் இரு நீலோத்பல மலர்கள் காணப்படுகின்றன. இதை கேட்ட மன்னனும் மற்றவரும் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. இத்தகைய பெரும் பேற்றினை பெற இவ்வன்னையை தியானிப்பது ஒன்றே சிறந்த வழியாகும்.
சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், இலையுதிர்கால சந்திரனை போன்று வெண்மையான உடல் அழகினை கொண்டவளும், சந்திரனை மகுடமாக தரித்தவளும், அபய வர பிரதான முத்திரைகளுடன் கையில் புத்தகம் ஸ்படிகமாலை இவைகளை உடையவளுமான உன்னை ஒரு முறையாவது வணங்குகின்ற பக்தனுக்கு தேன், பால், திராட்சை இவைகளையும் விட மிக இனிமையான வாக்குபலம் கிடைக்கும் என்பது நிச்சயமே என்று ஆசிரியர் விளக்குகிறார். வேத சாஸ்திர அறிவு வளர்வதற்கும் ஊமை தன்மை நீங்குவதற்கும் மேலும் பேச்சு திறன் அதிகரிப்பதற்கும் இந்த ஸ்லோகத்தை துதித்து அம்பாளுக்கு நைவேத்தியமாக தேனை படைத்து வழிபட வேண்டும். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.